ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 3.3.2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று இரவு 7:30 மணியளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், கார சட்னி, தேங்காய் சட்னி ஆகியவை சுமார் 150 நபர்களுக்கு ST Annie school for intellectual students, ST Annie home for senior citizens மற்றும் டிஸ்டியூட் சில்ட்ரன்ஸ் மகாராஜா நகர் திருநெல்வேலியில் வழங்கப்பட்டது. அன்னதானத்திற்கு உபயதாரர் திருமதி சுகன்யா அற்புதராஜ் சென்னை அவர்கள் பிறந்த நாளுக்காக அன்னதானம் வழங்கப்பட்டது. இவர்கள் குடும்பத்தினர்கள் அனைவரும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு சுப்பிரமணியன் 9345366472. நன்றி, வணக்கம்.